வணக்கம். அகிலம் மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகள். தெஹ்ரான் தனது அணுசக்தி நிலையங்களை அதிக பலத்துடன் மீண்டும் கட்டியெழுப்பும் என்று ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் தெரிவித்துள்ளார். ஜூன் மாதம் அமெரிக்கா குண்டு வீசி தகர்த்த அணுசக்தி நிலையங்களை மீண்டும் தொடங்க தெஹ்ரான் முயற்சித்தால் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது புதிய தாக்குதல்களுக்கு உத்தரவிடுவேன் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்திருந்தார். இந்நிலையில் மசூத் பெசஸ்கியன் நேற்று அணுசக்தி தளங்களை பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து கருத்து வெளியிடுகையில் மேற்படி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்ட அவர், கட்டிடங்கள் மற்றும் தொழிற்சாலைகளை அழிப்பது எங்களுக்கு ஒரு பிரச்சினையை உருவாக்குவது. கட்டிடங்கள் மற்றும் தொழிற்சாலைகளை அழிப்பது எங்களுக்கு ஒரு பிரச்சினையை உருவாக்காது. அதிக பலத்துடன் மீண்டும் கட்டுவோம் என அவர் தெரிவித்துள்ளார். நமது நாடும் நமது கொள்கையும் இப்போது மிகவும் இருண்ட இடத்தில் உள்ளதாக அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமா விமர்சித்துள்ளார். வேர்ஜீனியா மற்றும் நியூஜெர்சி ஆகிய மாநிலங்களுக்கான ஆளுநர் வேட்பாளர் பிரச்சார கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு விமர்சித்துள்ளார். எங்கிருந்து தொடங்குவது என்று தெரிந்து கொள்வது கடினம். ஏனென்றால் வெள்ளை மாளிகையானது ஒவ்வொரு நாளும் பொறுப்பற்ற முறையில் செயற்படுகிறது, மோசமான மனநிலை மற்றும் பைத்தியக்காரத்தனத்தையே மேற்கொள்கிறது என தெரிவித்துள்ளார். மாலைத்தீவில் நேற்று சனிக்கிழமை முதல் புகையிலை மீதான தலைமுறை தடை நடைமுறைக்கு வந்துள்ளதாக அந்நாட்டு சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய உலகில் இதுபோன்ற தடை விதித்துள்ள ஒரே நாடு மாலைத்தீவாக மாறியுள்ளது. இந்த தடையின்படி ஜனவரி இரண்டாயிரத்தி ஏழுக்கு பிறகு பிறந்த எவருக்கும் இந்த நடவடிக்கை பொருந்தும். பொது சுகாதாரத்தை பாதுகாப்பதும் புகையிலை இல்லாத தலைமுறையை ஊக்குவிப்பதும் இந்த தடையின் குறிக்கோள் என்று மாலைத்தீவு சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. புதிய விதியின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரி ஒன்று அன்று அல்லது அதற்கு பிறகு பிறந்தவர்கள் மாலத்தீவுகளுக்குள் புகையிலை பொருட்களை வாங்குவது, பயன்படுத்துவது அல்லது விற்கப்படுவது தடை செய்யப்பட்டுள்ளது என்று அந்த அமைச்சு கூறியுள்ளது. ரஷ்யாவின் முக்கிய துறைமுகம் மற்றும் எண்ணெய் கப்பல் மீது உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளது. ரஷ்யாவின் கருங்கடல் துறைமுகமான துவாப்ஸை குறிவைத்து ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டது. அங்கிருந்த எண்ணெய் கப்பல் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் எண்ணெய் கப்பல் மற்றும் துறைமுகம் தீப்பிடித்து எரிந்தது. உடனே அங்கிருந்த பணியாளர்கள் வெளியேற்றப்பட்டனர். இந்த தாக்குதலில் துறைமுகம் மற்றும் எண்ணெய் கப்பல் கடும் சேதமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. துறைமுகத்தின் கட்டிடங்கள் மற்றும் பிற உள்கட்டமைப்புகளும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மெக்சிகோ நாட்டின் வடமேற்கே அமைந்துள்ள சொனோரோ மாகாணத்தில் கெர்மோசில்லோ நகரில் உள்ள கடையொன்றில் நேற்றிரவு திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. தீ மளமளவென பரவியதில் பலர் சிக்கிக் கொண்டனர். கரும்புகை சூழ்ந்து அவர்களால் தப்பி வெளியே வர முடியவில்லை. இந்த விபத்தில் சிக்கி இருபத்தி மூன்று பேர் பலியாகியுள்ளார்கள். பதினோரு பேர் காயமடைந்துள்ளார்கள். தீ விபத்து சம்பவம் பற்றி அறிந்த ஜனாதிபதி கிளாடியா ஜூன்பாம் உயிரிழந்தோர் குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஹிஸ்புல்லா மீண்டும் ஆயுதமேந்த முயல்வதாகவும் இஸ்ரேல் தனது தற்காப்பு உரிமையை பயன்படுத்தும் என்றும் எச்சரித்துள்ளார். அமைச்சரவை கூட்டத்தின் தொடக்கத்தில் லெபனான் அந்த குழுவை நிராயுத பாணியாக்க நடவடிக்கை எடுக்காவிட்டால் இஸ்ரேல் தேவைக்கேற்ப செயல்படும் என்று நெதன்யாகு கூறினார். லெபனான் அரசாங்கம் ஹிஸ்புல்லாவை நிராயுத பாணியாக்குவதற்கான அதன் உறுதிப்பாட்டை நிறைவேற்றும் என்று நாங்கள் நம்புகின்றோம் என்றும், ஆனால் போர் நிறுத்த விதிமுறைகளின் கீழ் எங்கள் தற்காப்பு உரிமையை பயன்படுத்துவோம் என்பது தெளிவாகிறது என்றும் நெதன்யாகு வாராந்திர கூட்டத்தில் தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலிடையான போர் நிறுத்தம் அமலுக்கு வந்ததிலிருந்து இஸ்ரேலிய தாக்குதல்களில் குறைந்தது இருநூற்றி முப்பத்தி ஆறு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர் மற்றும் அறுநூறு பேர் காயமடைந்துள்ளனர். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காசா முழுவதும் உள்ள மருத்துவமனைகள் மூன்று பேர் இறந்ததாக அறிவித்தன. மேலும் இடிந்து விழுந்த கட்டிடங்களின் இடிபாடுகளுக்கு அடியில் இருந்து மேலும் மூன்று உடல்கள் கிடைத்தன. சீனாவின் கெய்லாங்ஜியாங் மாகாணத்தின் கார்பின் நகரில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் பாரம்பரிய சீன மருத்துவ முறைப்படி ஹாட்பாட் குளியல் முறை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. ஐந்து மீட்டர் விட்டமுள்ள ஒரு வட்ட வடிவ தொட்டியில் வெந்நீர் நிரப்பப்பட்டுள்ளது. அது பார்வையாளர்களை கவர்கின்றது. ஒரு பிரிவு சிவப்பாகவும் மற்றொரு பிரிவு வெள்ளை நிறத்திலும் உள்ளது. அந்த தொட்டியில் சிவப்பு பக்கமுள்ள தண்ணீரில் மிளகாய், கத்தரிக்காய், முட்டைக்கோஸ் ஆகியவை நிரப்பப்பட்டுள்ளது. வெள்ளை பக்கம் உள்ளதில் பால், சிவப்பு பேரிச்சம்பழம், பெர்ரி பழங்கள் நிரப்பப்பட்டுள்ளன. இதுபோன்ற சூடான சூப் போன்ற குளங்களில் பொதுமக்கள் மூழ்கி எழும்போது அவர்களுக்கு புத்துணர்வு கிடைக்கிறது என்று சீனாவிலிருந்து வெளியாகும் சவுத் சைனா மார்னிங் போஸ்ட் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. தற்போது இது போன்ற ஹாட்பாட் குளியலை மேற்கொள்ள சுற்றுலா பயணிகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்த ஆண்டு இறுதிக்குள் பறக்கும் மகிழுந்தை அறிமுகம் செய்ய திட்டமிட்டுள்ளதாக டெஸ்லா நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரியான எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே மஸ்க் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். இது வரலாற்றிலேயே மறக்க முடியாத நிகழ்வாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த ஆண்டு இறுதிக்குள் பறக்கும் மகிழுந்தை வெளியிட விரும்புவதாகவும், இருப்பினும் இந்த காலக்கெடு தற்காலிகமானது என்றும் அவர் வலியுறுத்தினார்.
அரசாங்கத்தை தொடர்ந்து செயல்பட வைப்பதற்கான பல நிதி மசோதாக்களில் செனட்டில் குடியரசுக் கட்சியினரும் ஜனநாயக கட்சியினரும் உடன்படாததால் அமெரிக்க அரசாங்கத்தின் பெரும்பகுதி கடந்த அக்டோபர் முதலாம் திகதி முதல் மூடப்பட்டது. அக்டோபர் மாத இறுதி வரை அரசாங்க நிதியுதவி மற்றும் ஆண்டு இறுதியில் காலாவதியாக உள்ள மத்திய சுகாதார மானியங்களை நீட்டிப்பது உள்ளிட்ட ஜனநாயக கட்சியினரால் முன்மொழியப்பட்ட மசோதாவை தடுக்க குடியரசுக் கட்சியினர் வாக்களித்தனர். இதன் காரணமாக அரசு துறைகளின் பணிகள் நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் கடந்த முப்பத்தி ஒரு நாட்களாக தீர்வு எட்டப்படாமல் பணி நிறுத்தம் தொடர்ந்து வருகிறது. இந்த பணி நிறுத்தத்தால் அமெரிக்க பொருளாதாரத்துக்கு ஏழு பில்லியன் டாலர்களுக்கு மேல் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. பணி நிறுத்தம் இப்படியே தொடர்ந்தால் மேலும் ஆறு வாரங்களில் பதினோரு பில்லியன் டாலர்களையும் எட்டு வாரங்களில் பதினான்கு பில்லியன் டாலர்களையும் இழக்க நேரிடும் என பட்ஜெட் அலுவலகம் எச்சரித்துள்ளது. பிரித்தானியாவில் தொடருந்தில் பயணிகள் மீது மேற்கொள்ளப்பட்ட கத்திக்குத்து தாக்குதல் காரணமாக பதற்றம் ஏற்பட்டுள்ளது. கேம்பிரிட்ஜ் ஜேசியர் பகுதியில் நடந்த இந்த சம்பவத்தில் பத்து பேர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். படுகாயமடைந்தவர்களில் ஒன்பது பேர் ஆபத்தான நிலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதல் நடத்திய குற்றச்சாட்டில் சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். லெபனானின் நபடயா மாவட்டம் பெர்சிர் பகுதியில் இஸ்ரேல் நேற்று வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது. குறித்த தாக்குதலில் நான்கு பேர் உயிரிழந்தனர். மேலும் மூன்று பேர் படுகாயமடைந்தனர். காரில் சென்ற கிஸ்புல்லாவை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. மேற்கு ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவில் கிறிஸ்தவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுவதாகவும் படுகொலை செய்யப்படுவதாகவும் தகவல் வெளியானது. இதற்கு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கண்டனம் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் நைஜீரிய அரசாங்கத்துக்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நைஜீரிய அரசாங்கம் கிறிஸ்தவர்களை கொல்வதை தொடர்ந்து அனுமதித்தால் அமெரிக்கா உடனடியாக நைஜீரியாவுக்கான அனைத்து உதவிகளையும் நிறுத்தும். மேலும் இந்த கொடூரமான அட்டூழியங்களை செய்பவர்களை முற்றிலுமாக அழிக்க அந்த நாட்டுக்குள் இராணுவ நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். சாத்தியமான நடவடிக்கைக்கு தயாராகுமாறு நமது போர்த்துறைக்கு நான் இதன் மூலம் அறிவுறுத்துகின்றேன் என்றார். சமீபத்தில் நைஜீரியாவை கவலைக்குரிய நாடு பட்டியலில் சேர்த்து ட்ரம்ப் அறிவிப்பு வெளியிட்டார். இதற்கு நைஜீரியா அதிபர் போலா அகமது தினுபு எதிர்ப்பு தெரிவித்திருந்த நிலையில் ட்ரம்ப் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வெனிசுலா, மெக்சிகோ போன்ற நாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு போதைப்பொருள் கடத்தி வரப்படுவதாக ஜனாதிபதி ட்ரம்ப் குற்றம் சாட்டி வருகின்றார். மேலும் கடல் வழியாக போதைப்பொருள் கடத்தி வரும் கும்பல் மீது தாக்குதல் நடத்தவும் ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி வெனிசுலாவிலிருந்து கடல் வழியாக படகில் போதைப்பொருள் கடத்தி வந்த கும்பல்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த தாக்குதலில் இதுவரை அறுபத்தி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் கரீபியன் தீவுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு போதைப்பொருள் கடத்தி வந்த படகு மீது நேற்று அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது. கரீபியன் கடல் வழியாக சர்வதேச கடற்பரப்பில் வந்து கொண்டிருந்த படகு மீதே ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. குறித்த தாக்குதலில் படகில் போதைப்பொருள் கடத்தி வந்த மூன்று பேர் உயிரிழந்தனர். இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.